பிப்ரவரி மாதம் 5ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அனைத்தையும் ஆள்பவரே அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்பானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. மூவரு தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. முதலும் முடிவுமானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆபிரகாமின் தேவனே, உமக்கு ஆராதனை. ஈசாக்கின் தேவனே, உமக்கு ஆராதனை. யாக்கோபின் தேவனே, உமக்கு ஆராதனை. இஸ்ரவேலின் தேவனே, உமக்கு ஆராதனை. தானியேலின் தேவனே, உமக்கு ஆராதனை. சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்பவர்களின் தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. ஒருவரும் காணக்கூடாதவராய் இருக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா தகப்பனே, இந்த காலை முதல் அப்பா இந்நேரம் வரை தகப்பனே ராஜா எங்கள் வாழ்விலே ஒரு குறைவும் இல்லாமல் தகப்பனே ராஜா இம்மட்டுமாய் நடத்தினது உமது கிருபை, தாங்கினது உமது கிருபை, தப்புவித்தது எல்லா ஆபத்துகளும் எங்களை தாங்கி தப்புவித்தது உமது கிருபை தகப்பனே. எங்கள் காலை தள்ளாட விடவில்லை அப்பா. எங்கள் போக்கிலும் வரத்திலும் எங்களோடு கூட இருந்தீரே, உம்முடைய தூதர்களை அனுப்பினீரே அப்பா. ஆண்டவரே, என் ஆயர் எனக்கேதும் குறையில்லை என்று சங்கீத ஆசிரியர் பாடுவதற்கேற்ப அப்பா, என் ஆண்டவர் இயேசு எங்களுக்கு ஆயனாக மேய்ப்பனாக தகப்பனே எங்களோடு கூட இருக்கிறவராக, எங்களுடைய கரம் பிடிக்கிறவராக ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்துகிறவரே, எங்கள் குடும்பங்களை நடத்துகிறவரே அப்பா, எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனை இந்த நேரத்திலே குடும்பமாய் ஒன்று சேர்க்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. இந்த நாளில் செய்த எல்லா வித நன்மைகளுக்காக எங்கள் வாழ்விலே இம்மட்டுமாய் தகப்பனை எங்கள் தாயின் கருவில் உருவாகும் முன்னரிலிருந்து இந்நொடி பொழுது வரை நீர் செய்த எல்லா வித நன்மை தனங்களுக்காக உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க அப்பா நாங்கள் குடும்பமாய் குடும்பமாய் சேர்ந்து வந்துள்ளோம் தகப்பனே ராஜா. அப்பா, எங்களுடைய துதி பலியை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தூபம் போல தூபம் போல எப்பா எங்களுடைய துதி பலியை அப்பா உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. நீர் ஏற்றுக்கொள்ளுங்க அப்பா. அப்பா, எங்களுடைய துதி பலியை ஏற்றுக்கொள்வதற்கு தடையா இருக்கிற எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா, நாங்கள் பாவிகளா இருந்த போது கூட அப்பா எங்களை உம்மை மென்மேலும் நாங்கள் சிலுவையில் அறைந்திருக்கிறோம் தகப்பனே ராஜா. ஆனாலும் கூட எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து அப்பா இம்மட்டுமாய் நடத்துகிறது உமது கிருப தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. மனித பலவீனங்களால் நான் செய்த பாவங்கள், என் கணவர் செய்த பாவங்கள், எங்கள் உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்கள், எங்கள் பிள்ளைகள் செய்த பாவங்கள், வழி வழியாய் வந்த பாவங்கள் அப்பா, நாங்கள் செய்கிற பாவங்கள் எங்கள் பிள்ளைகள் மேல் விழாதபடி தகப்பனே ராஜா உம்முடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே ராஜா. உம்முடைய அக்கினி அபிஷேக வல்லமை அப்பா பெறுவதற்கு தடையா இருக்கிறது எங்களுடைய குற்றங்கள் பாவங்கள் அப்பா, மனித பலவீனங்கள் தகப்பனே ராஜா. எங்களை மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்க தகப்பனே ராஜா. எங்களுக்காக, எங்களுடைய குற்றங்களுக்காக, எங்களுடைய அக்கிரமங்களுக்காக எங்களை நீதிமான்களாக்க அப்பா அப்படி ஒரே பேரான மகனை சிலுவை பலியிலே ஒப்பு கொடுத்தீரே தகப்பனே ராஜா.
அப்பா இறுதி சொட்டு ரத்தத்தையும் எங்களுக்காக கொடுத்து அப்பா எங்களை நீர் மீட்டுள்ளீர் தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் உமக்கு சொந்தமான பிள்ளைகள் அப்பா. அப்பா நீர் உம்முடைய ரத்தத்தாலே எங்களை மீட்டெடுத்துள்ளீர் தகப்பனே ராஜா. அப்பா 100 ஆடுகளில் ஒரு ஆடு காணாமல் போன போது அதை நீ தேடி சென்ற தேவனாயிருக்கிறீர் தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் ஒருவரும் கூட தகப்பனே ராஜா உம்மை விட்டு போகக்கூடாது அப்பா. உம்முடைய கட்டளைகளுக்கு விரோதமாக நாங்கள் செய்த குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. அப்பா இன்றும் கூட தகப்பனே இதோ நாங்கள் வாசகத்திலே வாசிக்க கேட்கட்டோமே தகப்பனே ராஜா. அப்பா தாவீது அரசர் இறக்கும் தருவாயில் இருக்கும்போது தகப்பனே தன்னுடைய மகனை அழைத்து தகப்பனே அப்பா உம்முடைய வார்த்தைகளின்படி நடக்க அவர்களுக்கு கட்டளை விடுக்கிறாரே தகப்பனே ராஜா. அப்பா நீர் கட்டளையிட்ட கட்டளையின்படி அப்பா காட்டும் வழியில் நடந்து மோசேயின் சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள கடவுளுடைய நியமங்கள், விதிமுறைகள், நீதி சட்டங்கள், ஒழுங்குமுறைகள் ஆகியவற்றை கடைபிடி என்று அப்பா அவருடைய பிள்ளைக்கு அவர் தகப்பனே ராஜா போதிக்கிறாரே தகப்பனே ராஜா. அப்படியாய் கூட தகப்பனே ராஜா நாங்களும் கூட தகப்பனே நீர் எங்களுக்கு பேசின வார்த்தைகளை, நீர் எங்களோடு கூட நடந்த எங்களுடைய பாதைகளில் எங்களுடைய கரம் பிடித்து நடத்தின அப்பா எங்களுடைய அனுபவங்களை எங்களுடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே ராஜா நாங்கள் விவரிக்க எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளும் கூட ஒரு ஆன்மீக வாழ்வில வாழ இந்த உலக பிரமாணங்கள் வேணாம் அப்பா, இந்த உலக பிரமாணங்கள் வேணாம் தகப்பனே ராஜா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, நம்முடைய ரத்தத்தால முத்திரிடுங்க அப்பா. இந்த உலக பிரமாண காரியங்களில் பிள்ளைகள் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ரத்தத்தை ஊற்றுங்க, ரத்தத்தை ஊற்றுங்க, ஒரே ஒரு துளி ரத்தம், ஒரே ஒரு துளி ரத்தம் அப்பா. இதே ஒரு இளம் பெண்கள் ஒவ்வொருவரையும் சுத்திகரிப்பதாக தகப்பனே ராஜா. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பெயர் பெயராய் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே ராஜா உம்முடைய சீடர்கள் தகப்பனே ராஜா. அப்பா உம்முடைய சீடர்கள் தகப்பனே ராஜா. அப்பா விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது, நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று அழைப்பு விடுகிறீரே தகப்பனே ராஜா. அப்பா நாங்களும் கூட ஒவ்வொருவரும் ஒரு நற்செய்தியாளராக இருக்கணும் தகப்பனே ராஜா. உம்முடைய வார்த்தைகளை எடுத்துரைக்கக்கூடிய ஆவின் கனிகளால கொடைகளால எங்களை நிரப்புவீராக தகப்பனே ராஜா. நீ இன்றைய நற்செய்திகளை அப்பா உம்முடைய சீடர்களை அழைத்து இருவர் இருவராக தகப்பனே ராஜா பணியாற்றுவதற்காக அனுப்புகிறீரே தகப்பனே ராஜா. எந்த வீட்டிற்கு சென்றாலும் இவ்வீட்டிற்கு சமாதானம் என்று சொல்ல சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்பா நாங்களும் கூட தகப்பனே ராஜா உம்முடைய இறையாட்சியை பற்றி நாங்கள் அறிவிக்க தகப்பனே ஒவ்வொரு வீடுகளிலும் சென்று அப்பா நாங்கள் செல்கிற இடங்களிலே, நாங்கள் வேலை செய்கிற ஸ்தலங்களிலே அப்பா எங்கள் வீட்டை சுற்றில ஒவ்வொருவருக்கும் தகப்பனே ராஜா உம்மை பற்றி நாங்கள் அறிவிக்க அப்பா எங்களுக்கு ஆவின் கனிகளை கொடைகளை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா ஒரு ஜெப ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே ராஜா. எழுந்து ஒளி வீசி பிரகாசித்து தேசத்திற்காக மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ண அப்பா ஜெப ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே ராஜா. இந்த இணைப்பிலிருந்து தகப்பனே எந்த எந்த காரியத்துக்காக எந்தெந்த வேண்டுதலுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இம்மட்டுமாய் தாங்கினவரே இனியும் தாங்க போகிறவரே, இம்மட்டுமாய் நடத்தினவரே இனியும் நடத்த போகிறவரே அப்பா நீர் எங்களோடு கூட இருக்கிறவராக ஒவ்வொரு நொடி பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவன், எங்களோடு பேசுகிற தேவன் அப்பா. என் தேவன் அப்பா, வாக்கு மாறாதவர், நேற்றும் இன்றும் என்று மாறாத தேவன் அப்பா. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்கள் குடும்பங்களை சுற்றிலும், எங்கள் வீடுகளை சுற்றிலும், எங்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பொருட்களை சுற்றிலும் இயேசு கிறிஸ்து விலைமதிக்க முடியாத ரத்தத்தால முத்திரிடுகிற தகப்பனே, எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அப்பா, நீர் எங்களுக்கு கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே முறியடிக்கிறோம் தகப்பனே ராஜா. இஸ்ரவேலுக்கு எதிரான மந்திரமல்ல, யாக்கோபுக்கு எதிரான குறி சொல்லுதல்ல என்றவரே அப்பா, எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமல் போவதாக தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக எழுகின்ற எல்லா வித மாய மந்திர பில்லி சூனிய கட்டுகள் கண் திஷ்டிகள் இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுவதாக. எங்கள் குடும்பங்களில் சமாதானத்திற்கு தடையா இருக்கிற தடைகள் உடைவதாக தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களிலே பிள்ளைகளின் வாழ்விலே ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற சத்துரு முறியடிக்கப்படுவதாக. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. அப்பா, இந்த நோயாளிகள் ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, மருத்துவருக்கெல்லாம் மருத்துவரே அப்பா, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை சொல்லுங்க அப்பா, ஒவ்வொரு நோயும் குணமடையும் தகப்பனே ராஜா. பல வருடங்களாக பல மாதங்களாக தகப்பனே, இந்த வலி எப்போது என்னை விட்டு போகும்போது நான் இதை விட நான் இறந்து போய் விடலாமே, நான் தற்கொலை செய்து கொள்ளலாமே என்று தகப்பனே ராஜா, பலவிதமான வலியோடும் வேதனையோடும் அப்பா அந்த நோயை நிமித்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற உடைய ஆணி பாய்ந்த கரங்களிலிருந்து வருகின்ற ரத்தம் அவர்களை சுகப்படுத்துவதாக, பலப்படுத்துவதாக தகப்பனே ராஜா. அப்பா, ஒவ்வொரு உடல் உறுப்புகளிலிருந்து தகப்பனே ராஜா, உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தை முத்திரடுகிற ஆண்டவரே, எந்தெந்த நோயினால் முட்டு வலிகள், கால்வலிகள், வேதனைகள் அப்பா, உச்சம் தலைமுதல் உள்ளம் கால் வரை தசை நாடி நரம்பு எலும்பு மச்சை நாணங்களிலே அப்பா உம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தை முத்திரடுகிற சுத்திகரிங்க, சுத்திகரிங்க, சுத்திகரிங்க தகப்பனே ராஜா. பாவங்களால் வந்த நோய்கள் தகப்பனே, சாபங்களால் வந்த நோய்கள் அப்பா, மனித பலவீனங்களால் வந்த நோய்கள் எல்லாவற்றையும் நீர் மாற்றி போடுவீராக தகப்பனே ராஜா. எத்தனையோ பிள்ளைகள் தகப்பனே வேலை வாய்ப்பு இல்லாமல் தகப்பனே ராஜா, கடன் மேல் கடன் வாங்கி கொண்டு தகப்பனே ராஜா, பலவிதமான கடன் பிரச்சனைகளில மூழ்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடனின் நிமித்தமாக தகப்பனே ராஜா, நான் என்ன செய்வது என்று தெரியவில்லை. இந்த கடன் நிமித்தமாக எனக்கு பலவிதமான அவமானங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், இதை விட நான் இருப்பதை மேல நான் இறந்து விடுவதே மேல் என்று தகப்பனே ராஜா அப்பா இப்படியாய் கூட யோசித்துக் கொடுக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, அவளுக்கு நல்லதொரு வழியை காட்டுங்க தகப்பனே ராஜா. என் தேவன் உம்மால கூடும் அப்பா. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்களையும் முத்திரிடுங்க. இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, விபச்சாரம் செய்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா, இதோ இந்த தேசத்திலே எங்கள் தேசத்திலே பாவங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்பா. இப்படி ஒரே ஒரு துளி ரத்தம் என் தேசத்தின் மீது ஊற்றுங்க, என்னுடைய திருச்சபையின் மீது ஊற்றுங்க அப்பா. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்கள் மீது ஊற்றுங்க. போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் மனமாற்றத்தின் ஆவியை கட்டளையிடுங்க தகப்பனே ராஜா.
அப்பா குழந்தை பேர் இல்லாதவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். திருமணம் ஆகாதவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. என் தேசத்தின் எல்லையிலே இன்று வேலை செய்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இதோ இந்த என்னுடைய இந்தியாவிலிருந்து தகப்பனே அப்பா வேலைக்காக அப்பா வெளிநாடு சென்றுள்ள ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. வெளிநாடு சென்று விட்டும் கூட தகப்பனே ராஜா அப்பா வேலை கிடைக்காமல் இருக்கிறார்கள் தகப்பனே. அங்கு போய் அங்க இருக்கிற பலவிதமான பாவங்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் தகப்பனே. போதை பழக்கத்திற்கு அடிமையா இருக்கிறார்கள் அப்பா. இந்த உலக பிரமாண காரியங்களை அடிமையாகி இருக்கிறார்கள் அப்பா. அவர்களை எல்லாம் உம்முடைய ரத்தத்தால முத்திரிடுங்கப்பா. அவருடைய குடும்பங்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற நீங்க வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு வயதானவருடைய முதியோருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற அப்பா. மனநிலை பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற, உடல் ஊனமுற்றவர்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே ஆசீர்வதிங்க அப்பா, பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. இந்த இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே. இந்த இரவு நேரத்தை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா, உம்முடைய வான தூதர்களை எங்கள் குடும்பங்களிலே அனுப்புங்க தகப்பனே ராஜா. அப்பா முற்புறத்திலும் புற்புறத்திலும் இம்மட்டுமா எம்முடைய வானத்தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்த தேவன் அப்பா. இனி வரும் காலங்களை கூட உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. எந்த யாரெல்லாம் தகப்பனே நல்ல தூக்கம் வரவில்லை என்று அப்பா வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா மன அமைதியை கொடுங்க. விடுகிற பொழுது நல்ல பொழுதாய் அமையணும் தகப்பனே. எல்லா துதி கன மகிமைக்கு பாத்திர நீரப்பா. இன்னும் கூட யாரெல்லாம் இந்த இணைப்பிலிருந்து வேறு என்னென்ன ஜெபத்திற்கு வேண்டுதலுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருடைய ஜெப தேவைகளையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தூபம் போல எங்களுடைய ஜெபங்களை ஏற்றுக்கொண்டு நீர் எங்களுக்கு தகப்பனை நீ நிறைவேற்றி கொடுக்க போய் என்னுடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.